பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி விஜய் இன்ஸ்டிடியூட்டில் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்ற துரைசாமி மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். கிருஷ்ணகிரியில் அமைந்துள்ள விஜய் இன்ஸ்டிடியூட்டில் காமராஜர் அறக்கட்டளை சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காமராஜர் அறக்கட்டளையின் தலைவரும் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினருமான துரை என்ற துரைசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் நமது தேசிய கொடியினையும் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கல்வி கண் திறந்த காமராஜரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு உறுதிமொழியும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு புத்தகம் மற்றும் பேனாக்களும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய காமராஜர் அறக்கட்டளையின் தலைவர் துரை என்ற துரைசாமி, கல்வி கண் திறந்த பெருந்தலைவரின் பிறந்த நாளினை கொண்டாடுவதில் பெருமை கொள்கிறோம். அவர் வாழ்ந்த காலத்தில் பள்ளிகள் பல கட்டப்பட்டு படிக்காத குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைத்து கல்வி கற்க வைத்து அழகு பார்த்தவர் பெருந்தலைவர் என்று புகழாரம் சூட்டினார். மேலும் இந்த விழாவில் விஜய் இன்ஸ்டிடியூட் ஆசிரியர்களான உமேரா பேகம், சத்யா, முகமது அர் ஷரீப், நித்யா ஆகியோர் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். விழா முடிவில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழை பேசி அனைவருக்கும் தமிழ்ச்செல்வன் நன்றி கூறினார்.